Peacemakers of Christo.
நீ இப்படி வாழ்ந்துவிட்டோமே என்று நினைத்து பழைய காலங்களை நினைத்து கண்ணீர் விடுகிறாயா? யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 37வது வசனத்துல, மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்று மறைநூல் கூறுகிறது. ஜெபிப்போம். என் நேச கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. இயேசப்பா, உம் திருவசனம் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள். ஆமாண்டவரே, உம்மை அவர்கள் ஈட்டியினால் இந்த வேளையில குத்தினார்கள் சுவாமி. அப்பா, உம்முடைய விழாவிலே குத்தினார்கள் ஆண்டவரே. அப்பா, அது உன்னுடைய உடலுக்குள்ளாய் பாய்ந்து சென்றது. அது அங்கிருக்கிற தசையை பிளந்து ஆண்டவரே உன் இருதயத்தை குத்தியது ஆண்டவரே. அந்த விழாக்குள்ளாய் அந்த ஈட்டியானது சென்றது சுவாமி. அப்பா, எவ்வளவோ வலி இருந்திருக்குமோ தகப்பனே, நீர் எவ்வளவு பாடுபட்டிருப்பீரோ ஆண்டவரே. உயிர் இருந்ததோ இல்லையோ, ஆனால் உன்னுடைய உடல் ஈட்டினால் குத்தப்பட்டது சுவாமி. அதிலிருந்து ஆண்டவரே தண்ணீரும் இரத்தமும் பீச்சி அடித்தது சுவாமி. என் ராஜ கர்த்தாவே, இயேசுவே, இந்த பாவங்களை நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்திருக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, என்னுடைய அம்மா அப்பாவை நான் எவ்வளவோ புண்படுத்தினேன் சுவாமி. அவர்களை கெட்ட வார்த்தையில் திட்டினேன், அவமதித்தேன் ஆண்டவரே. சீ போ என்று நினைத்தேன் ஆண்டவரே. ஒருவேளை சோறு போடுவதற்கு கூட யோசித்தேன் ஆண்டவரே. மருந்து வாங்கி கொடுக்க கூட நான் யோசித்தேன் ஆண்டவரே. அவர்கள் சொன்ன பேச்சை கேட்கவில்லை ஆண்டவரே. படிக்க சொன்னார்கள் ஆண்டவரே, நான் படிக்கல சுவாமி. ஆண்டவரே, என்னை வேலைக்கு போ சொன்னார்கள், திருமணம் செய்து கொள் என்று சொன்னார்கள், வீடு கட்டு என்று சொன்னார்கள், நல்ல வேலை செய் என்று சொன்னார்கள், குடிக்காதே என்று சொன்னார்கள் ஆண்டவரே. அவர்கள் நான் திருந்தி வாழ வேண்டும் என்று நினைத்தார்கள் சுவாமி. அவர்கள் கேட்ட பொழுதெல்லாம், சொன்ன பொழுதெல்லாம், என்னை திருத்தின பொழுதெல்லாம் நான் அவர்கள் பேச்சை கேட்கல சுவாமி. திமிராக இருந்தேன் ஆண்டவரே. அப்பா, உமக்கு விரோதமாகவும் நான் பாவங்கள் செய்தேன் ஆண்டவரே. அதை அவர்கள் கேட்ட பொழுது அவர்களை துரத்தி விட்டேன் சுவாமி. ஏசப்பா, அவர்களோடு நான் வாழ பிடிக்கல என்று சொல்லிவிட்டேனே ஆண்டவரே. அவர்கள் மனதை நான் ஈட்டினாலே குத்தினேன் சுவாமி. அதே போல ஆண்டவரே, என்னுடைய அக்கா தம்பிகளை, அண்ணன் தங்கைகளை ஆண்டவரே நான் அவமதித்தேன் சுவாமி. ஆண்டவரே அவர்களை நான் துரத்தி விட்டேன் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையையும் ஆண்டவரே நான் ஈட்டினால குத்தினேன் ஆண்டவரே. அவர்களை நான் புண்படுத்தினேன் சுவாமி. சொத்துக்களை ஆண்டவரே அவர்களிடமிருந்து நான் புடுங்கி கொண்ட தருணங்கள் இருக்கிறது, பணங்களை பிடுங்கி கொண்ட தருணங்கள் இருக்கிறது, நகைகளை பிடுங்கி கொண்ட தருணங்கள் இருக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, நான் ஈட்டினால எல்லாத்தையும் குத்தினேன் ஆண்டவரே. என் மனைவியை குத்தினேன்ப்பா, அவள் அன்பை புரிஞ்சுக்கல ஆண்டவரே. அவளோட நான் பாசமாவே பேசல சுவாமி, அவளுக்கு நான் துரோகம் செய்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே அதே போல என்னுடைய கணவனை நான் துரோகம் செய்தேன் ஆண்டவரே, புண்படுத்தினேன் ஆண்டவரே. அவனுடைய மனதை நான் குத்தினேன் சுவாமி. என் பிள்ளைகளுடைய மனதையும் நான் குத்தினேன் ஆண்டவரே. எல்லார் மனதையும் நான் குத்தி ஈட்டினாலே குத்தி அவர்களை நான் ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையை கெடுக்கும் அளவுக்கு ஒரு காரணக்காரனாக ஆகி போயினேன் சுவாமி. ஏசப்பா என் பாவங்களை மன்னியுங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உறவுகளை மேன்மைப்படுத்தவில்லை சுவாமி, உறவுகளையும் குடும்பங்களையும் உடைத்தவனாக உடைத்தவளாக நான் வாழ்க்கையில மாறி போனேன் ஆண்டவரே. என் சுய நலத்திற்காக நான் வாழ்ந்தேன் சுவாமி. ஏசப்பா என் பாவங்களை மன்னியுங்கள் என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைந்த குடும்பங்களை ஐயா ஆண்டவரே, எங்க அம்மா அப்பா கொண்டு போய் அநாத ஆசிரமத்துல சேர்த்த தருணங்கள் ஆண்டவரே, யாரையும் என்னோடு சேர்த்து கொள்ளாத தருணங்களுக்காக நான் மனம் வருந்துகிறேன் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா பிள்ளைகள் அனைவரும் பெற்றோர்களை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. அந்த தங்கங்களை இழந்து விடாமல் ஆண்டவரே என்னாலும் அவர்களை காக்கிற பிள்ளைகளாக மாறட்டும் சுவாமி. ஏசப்பா உண்மையான அன்பை ஊற்றுங்க ஆண்டவரே, பரலோக அன்பை ஊற்றுங்க ஆண்டவரே, பரிசுத்த அன்பை ஊற்றுங்க ஆண்டவரே. கோபங்களையும் திமிருகளையும் ஆண்டவரே கெட்ட பழக்கங்களையும் விரட்டி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவன் நீர்தான், இவர்களை காப்பாற்றுகிற தேவன் நீர்தான், இவர்களை கரை சேர்க்கிற தேவன் நீர்தான் ஆண்டவரே. மனதிலே காயங்களோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் நீர்தான் பலப்படுத்தணும் சுவாமி. அவருடைய மன காயங்களை அகற்றி போடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே மன கஷ்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மன்னிக்க கூடிய கிருபையை கொடுங்க சுவாமி. எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக ஆண்டவரே உன்னத குடும்பமாக பாசக்கார குடும்பமாக வாழக்கூடிய பாக்கியத்தை இவர்களுக்கு நீர் அருளுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை.
திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள். செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.